உலகெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க அவங்களை சந்திப்போம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் roja tv நேயர்களும் கோடான கொடியரசுக்கும். இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றார் பார்ப்போம். மழை இருக்குது, இன்னும் 4 நாளில் மழை இருக்குது. தென் மாவட்டம் முழுவதும் மழை இருக்கும். அது இல்லாமல் 22, 25ஆம் தேதி, இல்லை 4 நாளில் தெரியும், இல்லை 22, 25ஆம் தேதிக்குள்ளே சில புயல்கள் வழிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான இது வந்து சொல்லுவாங்க. அதே நேரத்தில் மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி இதெல்லாம் கொஞ்சம் மழை வரும். திருநெல்வேலி மாவட்டம் உங்களுக்கு வந்து நாகர்கோவில், கன்னியாகுமரி, கேரளாவோட பார்டர்ஸில் கேரளாவில் கொஞ்சம் மழைகள் அதிகமாக உற்பத்தி ஆகி இதுவாகும். அந்த நிலைமைகள் மழைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மழைகள் வந்து நமக்கு பார்க்க வேண்டிய நிலைகளாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த ரெண்டு இடத்துலையும் மலை சரிவுகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு இடத்துலையும் ரொம்ப வயநாடுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கோயம்புத்தூர் சிட்டியில் தான் அடிக்கடி சொல்கிறார், கோயம்புத்தூரில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கோயம்புத்தூர், குன்னூர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு நாட்டோட எல்லையில் ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு திரும்பவும் குழப்பம் ஏற்படும். அதில் திரும்பியும் ஒரு சண்டைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ரெண்டு கண்ட்ரி சேர்ற இடத்துல ஒரு இடத்துல நடுப்புற ஒரு பெரிய எர்த்குயிக் இருக்குது. அது ஒரு முஸ்லீம் கண்ட்ரியாக இருக்கும். அது ரொம்ப அது பார்டரோட லைனில் பெருசாகும். அது ஒரு கொதிநிலை வெப்ப சூட்டோட நிலைமையில ஏற்படக்கூடிய நிலைமையாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இன்னொன்று கண்டினியூ எதிர்பார்க்காத எர்த்குயிக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, அதாவது துபாயாக இருக்கலாம், இல்லை அதர் சவுதியாக இருக்கலாம். அந்த ஒரு கண்ட்ரியில் மக்கள் திடீர்னு ஒரு பிரச்சனையாக போகுது, அங்கே அவதியப்பட போகிறாங்க. அங்கே ஒரு குழப்பங்கள், மக்கள் திடீர்னு ஒரு பிரச்சனையாக ஆகிட போகுது. ரெண்டு இடத்துல வெள்ளம் போல ஆறுகள், அதாவது ஆறு அந்த அளவுக்கு அடிச்சுன்னு போகிறத பார்க்க போகிறோம். இந்த மாதம் முழுதுமே விட்டு விட்டு மழை இருக்குது. அதுக்கான வழி சொல்லியிருக்க. அந்த நிலைமை ஏற்படுறத பார்க்க போகிறோம்.
மலைய நாட்டில் ஒரு இன கலவரங்கள் ஏற்பட போது பார்க்குறோம். தமிழ்நாட்டில் அரசியல், அது ஒரு அரசியல்வாதியோட வார்த்தையினால சில குழப்பங்கள் ஏற்பட போகுது. ரெண்டு பேருமே, ரெண்டு மினிஸ்டர்ஸுமே கொஞ்சம் பிரச்சனைகள் ஆவாங்க. நார்த்தில் ஒரு முக்கியமான மந்திரி கைதாவார், எதிர்பார்க்க முடியாது, யாருமே நினைக்க மாட்டாங்க, ஒரு பிரச்சனை ஆகும். இது வரைக்கும் பார்க்காத ஒரு சாலை விபத்து மிகப்பெரிய அளவில் நடக்கும். அமெரிக்கா அவர் ட்ரம்ப்புக்கு அவருக்கு பிரச்சனை, அவருக்கே பெரிய குழப்பங்கள் ஏற்பட போகுது. அது இல்லாமல் அந்த இடத்துல ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ரெண்டாவது மார்க்கெட் ஷட்டவுன், ரொம்ப அடித்தளத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். அந்த கட்சியில ஒரு முக்கியமான ஒருத்தர் ஒரு அரசியல் விலகல் ஆகலாம், வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தங்கவள்ளி நாளைக்கு நாளைக்கு கொஞ்சம் குறையலாம், ரொம்ப எதிர்பார்க்க வேணாம், கொஞ்சம் தான் குறையும். திரும்ப ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திரும்ப ஏறி அதுக்கான வழி இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் 13,500 ரூவா கிராஸ் ஆகலாம், 2,225 ரூபா வெள்ளி கிராஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கிராஸ் ஆனாலும் மேலே போய் கொஞ்சம் ஒரு இடத்துல ஸ்லாக் ஆக போகுது. ஸோ இந்த மந்த் எண்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சக்தி வாய்ந்த வெடி ஒரு முஸ்லீம் கண்ட்ரியில் ஏற்பட போகுது. அதில் ரொம்ப பிரச்சனைகள் ஆக போகுது. அங்கே மக்கள் கொஞ்சம் இதுவாக ஒரு நிலைமை இருக்குது. 14லேருந்து 22 வரைக்கும் பெரிய மழை இருக்குது. அந்த மழை வந்ததுன்னா பெரிய பிரச்சனையாகும். சென்னையில் அப்போ ரொம்ப மழைகள் ஏற்படும், ரொம்ப அதிகமான மழை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மெயினாக டிசம்பர் 7ஆம் தேதிக்குள்ளே பெரிய மழை இருக்குது. ஒரு பெண் நடிகை ஒரு பிரச்சனை ஆகும், அது மூலியமா அரசியல் குழப்பம் ஆகிறத பார்க்க போகிறோம். நடிகரோட வழக்கு பிரச்சனையாகி சில தடைகள் ஏற்பட போகுது. அந்த தடைகளை வர்றதை பார்க்க போகிறோம். கடலோர பகுதியில் ஒரு கடல் உள்வாங்கும், ரெண்டு கடல்லையும் தண்ணி உள்ளே வரும். ஸோ கொஞ்சம் தண்ணி உள்ளே வந்துட்டு போகும். மத்திய கிழக்கு ஆசியாவில் வெப்பம் அதிகமாக போகுது. இந்த வெப்பம் மிகப்பெரிய வெப்பமாகறதுனால கடல் மட்டம் உயர்றத சொல்ல போகிறாங்க. மிகப்பெரிய ஆராய்ச்சி ஒன்று மிகப்பெரிய ஒரு இது இண்டிகேஷனை கொடுக்கும்.
காற்று இது வரைக்கும் இல்லாத காற்று, அதிகமான வெப்பம், அதே மாதிரி காற்று வந்து அதிகமாக அடிக்கும். அந்த காற்று வந்து மழை வர்றது அதிகமான காற்று அடிக்கும். அதே நேரத்தில் ஐப்பசி வெப்பமும் கூடும். உலக அளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பூங்காவாக இருக்கலாம், இல்லைன்னா காடாக இருக்கலாம். அது இப்போ பற்றிக்க போகுது, சடனாக பற்றிக்கும். அதில் சில சேதங்கள் வரதை பார்க்க போகிறோம். ட்ரம்போட உடல் நிலைமையும் கொஞ்சம் பிரச்சனையாக போகுது. ஒரு குழப்பமாய் ஹாஸ்பிட்டல் போவார். அதே மாதிரியா புடினுக்கும் அவருக்கும் உடம்பு நிலைமை ஒரு சின்ன பிரச்சனை வரும். அடுத்த மாதம் பல விதமான மாற்றங்கள் நடக்கும். ஒரு போர் நிறுத்தப்படும். அது இல்லாமல் இன்னொரு ஒரு போருக்கும் அதுக்கு ஒரு முடிவு எடுத்துன்னு வருவாங்க. அதோட செயலும் நடக்கும். இதை தவிர்த்து ரெண்டு முஸ்லீம் நாடு சண்டை போட்டுப்பாங்க. சீனா வழி தேடுறான், நல்ல வழி பண்ணின்னு இருக்கிறதுனால அவனோட மதிப்பு, டாலர் மதிப்பு கொஞ்சம் ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மலேசியாவில் வந்து அங்கே அரசியல் சின்ன குழப்பம், அங்கே மக்கள் ஆர்ப்பாட்டம் வரதை பார்க்க போகிறோம். அரசியலில் ஒரு புதிய நடிகரும் களமிறங்குவார், அதுக்கான வழியும் தேடுவார், அதுக்கான வழி இருக்குது. இப்போது நிறைய வந்து இடம் மாறுறது, அதே நேரத்தில் கட்சி வந்து சில இடத்துல மாறி அது மாதிரியான நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த மாதம் கூட்டணி இணைப்புகள் வரும். அதில் 1-2 இணைப்பு மாறும், வேறு மாதிரியாகவும் எதிர்கட்சியிலையும் ஒரு சின்ன இணைப்புகள் மாறுறதை பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் இயரில் இன்னும் டேக்ஸ் குறைய போகுது. சில ஜிஎஸ்டிலாம் இன்னும் குறைக்க போகிறாங்க. நல்ல வலுவான வழிகள் இந்தியா வளர்றதுக்கான வாய்ப்புகள் எடுத்துன்னு வந்துடுவாங்க. ஒரு சட்ட திருத்தம் வரும், ஒரு புது சட்டம் ஏற்ற போகிறோம். அடுத்த வாரம் ஒரு ட்ரெயின் ஒரு இன்சிடென்ட் இருக்குது, பார்க்க போகிறாங்க. டெல்லியிலையும் சில குழப்பம் ஏற்பட போகுது, மக்கள் அங்கே கொஞ்சம் பிரச்சனையாவாங்க. இந்த தடவை பனி வந்து வேற மாதிரியா இருக்கும், உரைப்பனி, மாசு படிஞ்ச பனியாக இருக்கும். ஆக்சிஜன் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ஆலயத்தில் வளாகத்தில் பிரச்சனையாகி ஆளுங்க அடிச்சுப்பாங்க.
தீபாவளியோட நல்வாழ்த்துல மக்கள் நல்லா இருக்கணும். இனிலேருந்து இந்த குருவும் மாறுது. 17ஆம் தேதியிலேருந்து குரு வந்து கடகத்துக்கு போகிறதுனால உலக அமைதிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுல இருந்து நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். எப்படி இருந்தாலும் அடுத்த வருஷம் வந்துடும். ஏன்னா கடகத்துக்கு குரு போக சொல்ல ஒரு உச்சாதிபதி சொல்ல எல்லா மாற்றங்களும் வரும். பணங்கள் வழிகள் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். சில பலங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் இருக்கும். சில ராசிக்கு வந்து நன்மைகள் ஏற்படும். நல்ல வழிகள் கிடைக்கிறதுக்கான கேந்திரம் பெறதால குரு கேந்திராதிபதி ஆயிடுவான். குரு பல பேருக்கு உச்சத்தில் போய் நிற்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். ஸோ அதனால் பல விதமான வழிகள் ஏற்பட போது நல்ல மாற்றங்கள், புது துணி, புது தொழில், புது நுகர்வோர் வழியில் நிறைய தொழில்கள் ஏற்படுகிற வழிகள் ஏற்பட போது. அது இல்லாமல் பல விதமான புது வழியான ஒரு உலகத்தில் சில வழிகள் வந்து உற்பத்தி ஆகும். அந்த உற்பத்தி ஆகக்கூடிய நிலையை நம்ம பார்க்கக்கூடிய நிலைமை பார்க்க போகிறோம். அது இல்லாமல் நமக்கு நல்ல மருந்துகள் கிடைக்கும். புது விதமான மருந்துகள், புது விதமான வழிகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தீபாவளி நாளில் நம்ம வாழ்க்கை வந்து நல்லா வளரணும், எல்லாரும் இன்புற்று வரணும், எல்லாருக்கும் நல்ல வழிகள் கிடைக்கணும் என்ற என்னோட வாழ்த்துக்கள் இருக்கட்டும். அகஸ்தியரோட பிளஸிங் இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி அன்று குரு பெயர்ச்சி ஏதோ ஏற்பட போறதா சொல்றாங்க.
குரு முன்னாடி 17ஆம் தேதி 18 மாறிடுறார்.
ஹம்ச ராஜயோகம்.
உண்மையான இது பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி மாறிடுறார்.
இரட்டை, அதாவது தீபாவளி நாளில் இரட்டை ராஜயோகம் ஏற்பட போதா, அதாவது ஹம்ச கேந்திர ராஜயோகம் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க சார். அது என்ன, அது எந்தெந்த ராசிகளுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
மெயினாக மீனராசி பஞ்சமாதிபதி போகிறார். அதெல்லாம் கன்னியாராசி 11ல் வரார். 12ஆம் இடத்துக்கு விரையாதிபதியாக இருந்தாலும் சிம்மத்துக்கு நல்லது பண்ணுவார். ஏன்னா சிம்மம் பலமாக இருக்குது. அதனால் விரையாதிபதி உச்சம் பெறது நல்லது தான். ஸோ நிறைய பணங்கள் வந்து செலவானாலும் அதுக்கான வழிகள் கிடைக்கிறது நல்லது. அது இல்லாமல் விருச்சிகத்துக்கு 9ஆம் இடத்துல வரார். அது வர சொல்ல பெரிய பலன்கள். இவ்வளோ நேரம் அஷ்டமாதிபதியாக இருந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த விருச்சிகத்துக்கு நல்ல பலன்கள் காத்திருக்கு. அதே நேரத்தில் ரிஷபத்துக்கு வந்து 3ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு பெரிய பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். மகரத்துக்கு 7ஆம் இடம் வர்றது இப்போ பெரிய ஒரு இன்னல் மனசுல இருந்தது, அந்த இன்னல் கொஞ்சம் குறையும். ஸோ அந்த புத்தி வழிகள் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நிலைமை வரும். இத்தனை ராசிகளுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த குரு. குரு மாறுறது ஒரு செயல்பாட்டோடு நடக்கக்கூடியது, நல்ல வன்மைகள் கொடுக்கறது, நல்ல வழி கொடுக்கும்.
ம்
ஒரு 3 மாதத்துக்கு தான். அதுக்கப்புறம் வகரமாயிடுவார். வகரமாயிடு அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் அவர் மாற சொல்ல அவரோட பலன் வந்து நல்லா இருக்கும்.
ம்
இந்த வருஷம் பிறக்க குழந்தைகள் அதுவும் அம்சம் வந்து பெற்றிருக்கு. அந்த அம்சம் பெற்றிருக்கிறதுனால பிறக்கிற குழந்தைகள் நல்லாயிருக்கும். பிறக்கிற வழிகள் வந்து நன்மையாக ஆகிடும். இந்த வருஷம் பிறக்க குழந்தைகள் அதுவும் அம்சம் வந்து பெற்றிருக்கு. அந்த அம்சம் பெற்றிருக்கிறதுனால பிறக்கிற குழந்தைகள் நல்லாயிருக்கும். பிறக்கிற வழிகள் வந்து நன்மையாக ஆகிடும்.
புது புது வழியாக பலவிதமான கண்டுபிடிப்புகள் வரும். நியூ ரிச்சஸ் வந்துடும். அந்த நியூ ரிச்சஸ் குரு நன்மையை கொடுத்துருவோம். அதாவது மிதுனம், அது இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய மேஷம், அது இல்லாமல் இருக்கக்கூடிய கும்பம், அது இல்லாமல் இருக்கக்கூடிய துலாம், இந்த 4 ராசிகளும் எதிர்பார்க்காத சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும், சில குழப்பங்கள் ஏற்படும். அது இல்லாமல் உடல் உபாதைகள் கும்பத்துக்கு ஏற்படும், அதை பார்த்துக்க வேண்டிய நிலைமைகள் இருக்கும். அதே நேரத்தில் மேஷத்துக்கு வந்து செயல்பாடுகள் இருக்காது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், ஃபேமிலிக்குள்ளே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகளும். அதே நேரத்தில் துலாத்துக்கு வந்து உடல் உபாதைகள், மனசு கவலைகள், சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படக்கூடிய. ஸோ அந்த ராசிகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. மற்ற ராசிகள்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நல்ல வழிகள் கிடைக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். ரொம்ப அருமையாகவும் விளக்கமாகவும் சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. இப்போ சார், இந்த ஐப்பசி மாதம் எல்லாமே வந்து சூரியனுடைய பெயர்ச்சியில் தான் மாதங்கள் வந்து பிறக்குது.
ம் ம்
ஆனால் இந்த ஐப்பசி மாதம் வந்து சூரிய அந்த பெயர்ச்சியிலே வந்து பிறக்கிறதால இந்த ஐப்பசி மாதம் எந்தெந்த ராசிகளுக்கு நல்லா இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு மோசமாக இருக்கும்?
ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடகம், சிம்மம், கன்னி, அதெல்லாம் விருச்சிகம் நாலுமே நல்லாயிடும், வலுப்பெறும். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு வருமானங்கள், வழிகள், தடைகள் நீங்கும். இல்லை கும்பமும் மீனமும், அது இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய துலாமும் ரிஷபம், இது நாளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த ஒரு இதுவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து எல்லாத்தையும் கையாளுறது நல்லது. மற்றபடி மற்ற ராசிகளும் நடுத்தரமாக இருக்கும். மீதி இந்த 4 ராசிகளுக்கு கொஞ்சம் இந்த ஐப்பசி மாதம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
சார், இப்போ இந்த அமெரிக்காவினுடைய கடன் வந்து 36 ட்ரில்லியனா டாலராக உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ஒவ்வொரு அமெரிக்கர்களுடைய தலையிலையும் $1,00,000 அந்த கடன் சுமை வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அமெரிக்கா வந்து திவாலாகக்கூடிய நிலைமைக்கு ட்ரம்பினுடைய இந்த ஆட்சியில் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே சார், அது எப்படி ஆகும், என்ன ஆகும்னு சொல்லுங்கள் சார்.
அடுத்த வருஷம் 100% கீழே நிறைய ப்ராப்ளங்கள் அமெரிக்கா ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமை வரும். அவங்களே சில கண்ட்ரியை கடன் வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். இன்னும் அதிகமான கடன் ஏறிடும். அந்த நிலைமை இருக்கிறத பார்க்க போகிறோம்.
சார், இப்போ வந்து அந்த கடன் வாங்கினதால தான் அவங்களுக்கு நிறைய அந்த சுமைகள் ஏறிடுச்சு சார்.
ம்
சமீபத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கரூரினுடைய 41 பேர் வந்து மரணத்தை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதனால் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கட்சிகள் சில கட்சிகளுக்கு கலக்கம் ஏற்பட்டிருக்கதாகவும் சில கட்சிகள் இது வந்து நல்லதுங்கிற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
இதனால் இந்த எதிர்கால அரசியல் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது அந்த இடத்துல நடந்த சம்பவத்துக்கு இப்போது என்ன கட்சி உருவாக்கி செய்கிறாங்கன்னு அவருக்கு தான் சில குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் ஆளுங்கட்சிகளுக்கு சில குழப்பங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா அடங்கிடும். ஆனால் இந்த கட்சி நடத்துவதற்கு அதுக்கான பிரச்சனைகள், அதாவது நடிகருக்கு தான் நான் ஏற்கனவே படிக்க சொல்லி சொன்னப்போ அந்த பிரச்சனை வரும்.
ஆமாம்
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவர் ஹேண்டில் பண்ணி வழி பண்ணி போகணும். அது போனால் நல்லா ஆகிடும். இந்த கடை இதெல்லாம் வரும், மீறி வெளியே வருவார்.
சார், இன்றைக்கு வந்து மிக அருமையாக இந்த கணிப்புகளை வந்து வழங்கியிருக்கீங்க. இந்த கணிப்புகளை தொடர்ந்து மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ரோஜா டிவி நானும் கொரோனா குடியரசு இருக்கும் இன்னும் நிறைய கருத்து சொல்வார். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.